நாட்டை பொறுத்தவரை அருமை சொந்தங்கள், இன்னைக்கு இந்தியா முழுவதும் தமிழகத்தை உத்து பார்க்கிறாங்க. ஒரு பக்கம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எங்க போனாலும், நேத்து மொரீஷியஸ்ல இருந்தாருங்க ஐயா. மொரீஷியஸ் நாட்டினுடைய அதிபருக்கு தமிழகத்தில் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்க கொடுக்கிறாங்க. எங்க போனாலும் தமிழ்நாட்டில இருந்து ஒரு பொருளை கொடுக்க முடியுமா? சமீபத்தில் பில்கேட்ஸ் அவங்க வந்த பொழுது இங்கிருந்து அங்க ஐயா பொய்க்கால் குதிரை ஒன்று வாங்கிட்டு போய் கொடுத்தார். எங்கே சென்றாலும் கூட தமிழ் மொழியினுடைய அருமையும் பெருமையும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க எங்கே சென்றாலும். ஏன் இப்பதான் காசி தமிழ் சங்கமம், மூன்றாவது காசி தமிழ் சங்கமம் நடந்து முடிந்திருக்கிறது. அதற்கு அவங்க வச்ச பேரு வடநாட் வட இந்தியாவையும் தென்னிந்தியாவையும் இணைக்கக்கூடிய அகஸ்தியர் மாமுனி பேர்ல தான் காசி தமிழ் சங்கமமே நடந்துச்சுங்க ஐயா. தென்காசிக்கான பெருமை அது இப்பதான் நடந்து முடிச்சது. உலகத்தினுடைய மூத்த மொழி, பழைய மொழி, பாரம்பரியமிக்க மொழி என்று நம்முடைய தமிழ் மொழியை சொல்றாங்க. எங்கே சென்றாலும் கூட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்தவரை நம்முடைய தமிழ் மொழிக்கும் நம்முடைய கலாச்சாரத்திற்கும் பாரம்பரியத்திற்கும் பெருமை சேர்க்க முடியுமான்னு பார்க்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்திய மக்கள் தமிழ்நாட்டை உத்து பார்க்கிறாங்க. என்ன இந்த ஊர்ல மட்டும் ஒரு ஒருத்தர் இறந்ததுக்கு அப்புறம் பையன் முதலமைச்சர், பையன் பையன் இருக்கும் பொழுது இன்னொருத்தர் துணை முதலமைச்சர், அப்ப இருக்கக்கூடிய சின்ன பையன் ஒருத்தன் ஜல்லிக்கட்டுல கலெக்டர் தள்ளி விட்டுட்டு அவனு முன்னாடி உட்கார்றான். என்னங்க ஐயா அநியாயம்? இந்தியால எங்கேயுமே அநியாயம் இல்லை. எங்களை எல்லாம் படிக்காதவங்க படிக்காதவங்க பீகாரை பார்த்து ஜார்க்கண்டை பார்த்து சொல்றீங்களே, எங்களுடைய மாநிலத்தில் இந்த அநியாயம் இல்லை என்று ஜார்க்கண்ட் பீகார் மக்கள் சொல்றாங்க. படித்தவர்கள் பண்பாளர்கள் இருக்கக்கூடிய தமிழகத்துல திராவிட கட்சிகள் இந்த அட்டூழியத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது எப்படி நீங்கள் பொறுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று பாரதம் இந்திய மக்கள் நம்மை உற்று கவனித்துக் கொண்டிருக்கின்றார். ஊழலுக்கு ஒரு அமைச்சர் சிறைக்கு போறார். அந்த அமைச்சர் ஒன்றரை வருஷம் சிறையில் இருக்கார். ஒன்றரை வருஷம் சிறையில் இருக்கும் வரை அவர் அமைச்சர் என்கின்ற பொறுப்பை உங்களுடைய என்னுடைய கஷ்டப்பட்டு வரி கட்ட பணத்துல ஒன்றரை வருஷம் அந்த மனுஷனுக்கு சம்பளம் கொடுத்து சிறையிலிருந்து வெளியே வந்து நான்காவது நாள் மறுபடியும் அமைச்சர் என்கின்ற பொறுப்பை தூக்கி கையில கொடுக்கிறாங்க. எப்படிப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்த ஒரு மண், எப்படிப்பட்ட நீதிமான்கள் வாழ்ந்த ஒரு மண், நீதிக்கும் நேர்மைக்கும் மரியாதை இருந்த தமிழ் மண்ணுல ஒன்றரை வருஷம் கஷ்டப்பட்டு நீங்க கட்டுற வரியில வர்ற பணத்துல மாசம் ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்த அந்த அமைச்சருக்கு வெளியே வந்த நான்காவது நாள் அமைச்சர் என்கின்ற பதவியை மறுபடியும் தூக்கி கொடுக்கறாங்கன்னா உங்களுக்கு என்ன தைரியம் இருக்குங்க ஐயா? என்ன தைரியம் இருக்கு? யோசிச்சு பாருங்க. இதையெல்லாம் தட்டி கேட்க வேண்டிய நேரம் ஐயா, இதெல்லாம் தட்டி கேட்க வேண்டிய நேரம்.